குட் டே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னைக்கு இனிய நாளாக இருக்கட்டும். ஒரு வாழைக்காய் எடுத்து வாயில் போட்டு சொட்டை விட்டுட்ருக்கேன். அப்புறம் இன்னைக்கு வந்து வாழைக்காய் பொரியல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஓகே சரியா. அதுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா சால்ட்டு கொஞ்சம் இல்லை, ஏன்னா நான் அவிக்கும் போது சால்ட்டு போட்டேன் சரியா. மல்லிப்பொடி, சாம்பார் பொடி, சில்லி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் அதில் வந்து பெப்பர் சரியா. பெப்பர், மல்லி, சாம்பார் பொடி, சில்லி மிளகாத்தூள் நாலனும் சேர்த்துருக்கேன். கீரை கடைசல் ரெடியாக இருக்குங்க. நேற்று வச்ச தீயல் கொஞ்சம் இருக்குது, அதனால் கீரை கடைசலும் வாழைக்காய் பொரியலும் இன்னைக்கு. பார்த்தீங்களா, வாழைக்காவை இவ்வளவு தூரம் குண்டு குண்டாக வெட்டிட்டு இந்த பொடியை போட்டுட்டு
இருக்குண்டு அப்படிக்கா இருக்குண்டு.
ரெடி. ஒரு நாள் ரவுண்ட் ரெட்டாக வெட்டி எங்கள் ஆச்சி வச்சது மாதிரி வச்சு காட்டுறேன். தேங்க்யூங்க.